வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆண்டனி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் 2025-ல் கிடைக்கக்கூடிய சிறந்த பிராட்பேண்ட் சர்வீசஸ். அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்முடைய வாழ்க்கை முழுக்க ஆன்லைனாக மாறிவிட்டது. வேகமான நம்பகமான இன்டர்நெட் இப்போ வந்து ஒரு பேசிக் நீட்டாக ஆயிடுச்சு. இப்போ வந்து ACT Fibernet இது வந்து முதல்ல இருக்குது. இது வந்து கிங் ஆஃப் ஸ்பீடு. இதை பற்றி ஒரு ஷார்ட்டாக பார்க்கலாம். ACT Fibernet வந்து வேகத்துக்கு பெயர் பெற்ற நிறுவனம். 1 Gbps வரை வேகம், 549 மாதம் ஆரம்ப விலைக்கு இருக்கிறது. சூப்பர் லோ லேட்டன்சி நம்ம கேமருக்கு பர்ஃபெக்டாக இது வந்து மேட்ச் ஆகும். 2, Airtel Xstream Fiber. இது வந்து ஒரு family favourite. Airtel Xstream Fiber வந்து குடும்ப பார்வையாளர்களுக்கு சிறந்த தேர்வு. 1 Gbps வரை வேகம், 499 மாதம் ஆரம்பம், free router plus Jio Hotstar, Prime Video OTT bundle நமக்கு கிடைக்கும். 3, Jio Fiber budget super star. Jio Fiber வந்து குறைந்த விலையில் அதிக சேவைகள் கிடைக்கும். 399 முதல் பிளான் ஸ்டார்ட் ஆகுது. ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் மற்றும் வீடியோ காலிங் வசதி உண்டு. 4, Air Connect Broadband strong local player. Air Connect Broadband வேகம் வந்து 50 Mbps முதல் 1 Gbps வரை. விலை ஆரம்பம் 499 மாதம். சிறப்பு அம்சம் நேர்த்தியான லோக்கல் சேவை plus equal upload and download வேகம். கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம் பகுதிகளில் பிரபலமான ஏர் கனெக்ட் நல்ல ஸ்டேபிள் கனெக்ஷனுக்கு தேவைப்படுபவர்களுக்கு இது சிறந்த விருப்பமாக உள்ளது. லோக்கல் சாம்பியன்ஸ் சத்யா ஃபைபர்நெட் மற்றும் ரெடிலிங்க். சத்யா ஃபைபர்நெட் மற்றும் ரெடிலிங்க் நம்மோட வீட்டு பக்கம் இருக்கும் ஹீரோக்கள். Sathya affordable plans plus fast response, Readylink stable for business. Pioneer Broadband starting 500 Mbps, price 599, high speed internet, good service in selected pockets, Chennai selected tier 2 cities. Quick கம்பேரிசனை பார்க்கலாம். சின்ன சம்மரி பாருங்கள். ஸ்பீடுக்கு ஏசிடி, ஓடிடி லவ்வர்ஸுக்கு வந்து ஏர்டெல், பட்ஜெட் யூசருக்கு வந்து ஜியோ, லோக்கல் சாம்பியன்ஸ் வந்து சத்யா மற்றும் ரெடிலிங்க், ரீஜனல் பவர் வந்து ஏர் கனெக்ட்.
நீங்கள் உங்கள் ஏரியா, பட்ஜெட், யூசேஜுக்கு ஏற்றவாறு தேர்வு செய்யலாம். வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் போடுங்க. நீங்கள் இந்த மாதிரி ப்ராட்பேண்ட் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நமக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்முடைய Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.